அக்னி நட்சத்திரம் சூரியனின் பயணத்தின் அடிப்படையிலேயே தமிழ் மாதங்கள் கணக்கிடப்படுகின்றன. தற்போது சூரியன் மேஷராசியில் சஞ்சரிக்கிறார். சூரியன் பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் வரும்போது அக்னி நட்சத்திரம் தொடங்குகிறது. அதாவது மே மாதம் நாலாம் தேதி. நாள் நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சூரியன் ரோஹிணி நட்சத்திரத்தின் முதல் பாதம் முடியும் போது அக் அக்னி நட்சத்திரம் முடிகிறது. அதாவது மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த நாட்களில் சூரியனின் வெப்பம் அதிகமாக இருக்கும். பொதுவாக அக்னி நட்சத்திரம் இருபத்தோரு நாட்கள் மட்டுமே. அக்னி நட்சத்திர காலத்தில் முதல் மற்றும் கடைசி ஏழு நாட்கள் வெயிலின் தாக்கம் சுமாராகவும் இடையில் ஏழு நாட்கள் அதிகமாகவும் இருக்கும். இந்த வருடம் இருபத்தி ஓரு நாட்களுக்கு மேல் இருக்கும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. பொதுவாக அக்னி நட்சத்திர நாட்களில் புதிதாக வீடு கட்ட துவங்குவதோ, புதிய வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் செய்வதோ, குடிபுகுவதோ செய்யக்கூடாது.